அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்துள்ள தாமரைக்குளம் அரசமரத்து விநாயகர் கோயில் வீதியில் வசித்து வந்தவர்தான் தேவா என்கிற ரிதீஷ். இவருக்கு 27 வயதாகிறது. கூலி தொழில் செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் இந்திராணி, வயது 26. மதுரையை சேர்ந்த இந்த தம்பதியினருக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிறது. தற்போது 3 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி அன்று தேவா காணாமல் போய்விட்டதாக அவரது தாயாரான சுசீலா கிணத்துக்கடவு காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். இது குறித்து தேவாவின் மனைவியான இந்திராணியிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் இந்திராணி கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்படும் எனவும், சம்பவத்தன்று கணவனுடன் சண்டையிட்டு கொண்டு என்னுடைய தாயார் வீட்டிற்கு தான் சென்றுவிட்டேன் எனவும், என் கணவர் எங்கே சென்றார் எனக்கு தனக்கு தெரியாது எனவும், அவர் வீட்டை விட்டே வெளியே போயிருக்கலாம் எனவும் இந்திராணி போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்கள் பதிவுகளை காட்சிகளை கைப்பற்றி அதனை ஆய்வும் செய்தனர். அதில் தேவாவின் வீடு அருகே ஆம்புலன்ஸ் வந்து சென்றது தெரிய வந்தது. தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆம்புலன்ஸ் ஆனது கரூர் பகுதியை சேர்ந்தது என்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. போலீசார் அந்த மர்ம ஆம்புலன்ஸ் குறித்து விசாரணை மேற்கொண்ட உடனேயே கணவரான தேவாவை தான் தான் கொலை செய்ததாக கிணத்துக்கடவு காவல் நிலையத்தில் மனைவியான இந்திராணி சரணடைந்து விட்டார். இந்திராணி போலீசாரிடம் அளித்த வாக்குமூலம்தான் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் இந்திராணிக்கும் அவருடைய 41 வயதான சித்தப்பாவான வினோத்குமார் என்பவருக்கும் இடையே திருமணத்தை தாண்டிய உறவு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த தேவா இந்திராணியிடம் தகராறில் ஈடுபட்டு வந்ததாகவும் சொல்கிறது. வினோத்குமார் சித்தியின் கணவரும் ஆவார். அதாவது இந்திராணிக்கு சித்தப்பா முறை வருகிறது எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்திராணி வினோத்குமார் உறவுக்கு தேவா இடையூறாக இருந்ததால் அவரை கொலை செய்ய தீர்மானித்து சம்பவத்தன்று இரவு தனது வீட்டிற்கு சித்தப்பாவான வினோத்குமார் மற்றும் கரூரில் இருந்து வந்த சில நபர்கள் சேர்ந்து தேவாவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. தொடர்ந்து தேவாவை கொலை செய்ததாகவும் இந்திராணி வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். கொலை செய்யப்பட்ட தேவாவின் உடலை ஆம்புலன்ஸ் மூலமாக ஏற்றிச் சென்று 150 கிலோமீட்டருக்கு அப்பால் கரூரில் உள்ள ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் யார் கண்ணிலும் படாதவாறு தேவாவின் உடலை வீசியுள்ளனர். இதனாடி இவை அனைத்தையுமே செய்துவிட்டு எதுவும் தெரியாது போல தன்னுடைய தாயார் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்திராணி அளித்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தேவா காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் இந்திராணியை கைதும் செய்தனர். கொலை சம்பவம் நடந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்று அந்த சம்பவம் குறித்து தடயவியல் அதிகாரிகள் முன்னிலேயே விசாரணையும் மேற்கொண்டனர். கரூர் அரசு மருத்துவமனையில் உள்ள தேவாவின் உடலையும் உடற்கூராய்வு செய்ய கிணத்துக்கடவு போலீசாரும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த கொலை வழக்கில் தலைமறைவாக உள்ள இந்திராணியின் சித்தப்பாவான வினோத்குமார் உள்ளிட்ட சிலரையும் கிணத்துக்கடவு போலீசார் தீவிரமாக தேடியும் வருகிறார்கள்.